இன்றைய புனிதர் ஜனவரி ஏழு பெனபோர்ட் நகர் புனித ரெய்மண்ட். பிறப்பு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து பார்சிலோனா, ஸ்பெயின். இறப்பு ஜனவரி ஏழு ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்து பார்சிலோனா. புனிதர் பட்டம் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்று. பாதுகாவல் பார்சிலோனா நகர் மறைநூல் வல்லுநர்கள். இவர் பார்சிலோனா நகர் அரசரின் உறவினராயிருந்தார். இவர் பார்சிலோனாவில் மிகச் சிறந்த முறையில் தன் கல்வியை முடித்தார். பின்னர் பொலாஞ்சியா சென்று மறைப்பணியாற்றினார். பார்சிலோனா பேராலயத்தில் மறைப்பணியாளர்கள் குழுவில் உறுப்பினரானார். பின்னர் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டொமினிக் சபையில் சேர்ந்து குருப்பட்டம் பெற்றார். ஆயிரத்தி இருநூற்றி முப்பதாம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியின் வேண்டுதலுக்கிணங்கி பல திருத்தந்தையர்களின் தீர்ப்புகளை தொகுத்து எழுதி வெளியிட்டார். இவர் பல பள்ளிக்கூடங்களை கட்டினார். பல ஏழை மாணவர்கள் படித்து கல்வியறிவை பெற ஏற்பாடு செய்தார். பின்னர் புனித டொமினிக் சபையின் தலைவரானார். பல்வேறு நூல்களை எழுதி வெளியிட்டார். ஒப்புரவு அருளடையாளத்தை தகுந்த பயனுள்ள முறையில் நிறைவேற்ற மிக சிறந்த நூல்களை எழுதினார். பல பணிகளை திறம்படச் செய்து நிறைவு கண்ட இவர் தனது நூறாம் வயதில் இயற்கை எய்தினார். ஜபம். எல்லாம் வல்ல கடவுளே, பாவிகள் மீதும் சிறைப்பட்டோர் மீதும் இரக்கம் கொள்ளும் சிறந்த புண்ணியத்தால் குருவாம் புனித ரைமன் ஆன்மாவை அணி செய்தீர். நாங்கள் பாவத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு உமக்கு உகந்தவற்றை மனமுவந்து செய்ய அப்புனிதரின் வேண்டுதலால் எங்களுக்கு வரம் தாரும். ஆமென்.